நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு என்ன செய்தி பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, அண்ணாமலை செய்த மா சம்பவம், மூக்கருப்பட்ட திமுக கைகூலிகள். என்னை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலை செஞ்சது ரொம்பவே பிடிச்சிருக்குதுங்க. அவர் எதுக்காக செஞ்சாரு, இல்லை அவரு நாம் என்ன சொல்ல வருமோ அதை நினச்சி தான் இதை செஞ்சாரா, அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் அண்ணாமலை அவர்கள் சரியான டைமிங்கில் மா சம்பவத்தை செஞ்சிருக்கிறாரு. அதை நீங்கள் பார்த்துட்டு வந்துடுங்க.
அதனால் ஐயா அவர்கள், நம்முடைய மாநில தலைவர் அவர்கள் பிரஸ்ஸை சந்திப்பாங்க. சந்திக்கும் பொழுது உங்களுடைய கேள்விகளுக்கு பதிலளிப்பாங்க.
ஒரே ஒரு கேள்விதான். ஓபிஎஸ் அவர்கள் உங்க பிரதமரை சந்திக்கிறதுக்கு உங்களுக்கு குறுஞ்செய்தி அனுப்பி இருக்கிறதா சொல்லி அவர் காமிச்சிருக்காரு.
அண்ணே பேசுவாங்க.
அதுக்கு என்ன பதில் சொல்றீங்க நீங்க?
அண்ணா அண்ணா பேசிக்கலாங்க அண்ணே, பேசிக்கலாம். அண்ணே அண்ணே திருநெல்வேலியில பாப்பாங்க, பேசுவாங்க.
நீங்க அதை மறுத்திருக்கீங்க, இருந்தாலும் அவர் குறுஞ்செய்தி அனுப்பியிருக்கிறதா சொல்றாரு.
அண்ணே வாங்க. ஏற்கனவே சொல்லிட்டாருங்க.
எப்படி பாக்குறீங்க?
அண்ணா பேசிட்டாங்க. ஏற்கனவே காலையில சொல்லி காலையில பேசிட்டாங்க.
ஆமா, நீங்க மறுத்திருக்கீங்க.
அண்ணா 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 ஒரு நிமிஷம் பேசுவாங்க.
இப்ப அவர் வந்து குறுஞ்செய்தி அனுப்பியிருக்கிறதாவே அவர் காமிச்சிருக்காரு. இதுக்கு நீங்க
அண்ணா பேசுவாங்க பேசுவாங்க. நன்றி அண்ணா. அண்ணே எல்லாம் ஒண்ணும் பெருசுப்படுத்தாதீங்க, அது ஒரு இஷ்யூ இல்லை, பேசிக்கலாம். நன்றி அண்ணா.
அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் பாஜக மாநில தலைவராக இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன் அவர்கள் பத்திரிகையாளர் கேட்கின்ற கேள்விகளுக்கு பேட்டியளிக்க முற்படுகின்றார். அண்ணாமலை தடுத்து நிறுத்தி, அண்ணே இங்கே வேணாம், திருநெல்வேலி போகின்றார், அங்க உங்க கேள்விகள் அத்தனைக்கும் அவர் பதிலளிப்பார் என்று சொல்லி தடுத்து அழைத்து சென்று விடுகின்றார். ஒருவேளை தீரன் சின்னமலை அவர்களுக்கு மரியாதை செலுத்துகின்ற இடம் அது, எல்லா கட்சியினரும் வருவாங்க. அந்த இடத்துல அரசியல் பேச வேண்டாம் என்ற நாகரிகத்துடன் அண்ணாமலை அவர்கள் அங்கிருந்து நயினார் நாகேந்திரனை அழைத்து சென்றிருக்கலாம். அப்படி இல்லையா, பாஜக கூட்டணி பலப்பட்டு விடக்கூடாது, பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் இணைந்து விடக்கூடாது, உடைந்தது உடைந்ததாகவே இருக்க வேண்டும், அதிமுக பாஜக கூட்டணி பலவீனமாக தான் இருக்கணும், ஒருபோதும் பலப்பட்டு விடக்கூடாது. அதற்குன்னு திமுகவுடைய அஜெண்டாவை கையில் எடுத்துக்கிட்டு ஊடகம் என்ற போர்வில திமுக ஊப்பிக்கள் வந்து எடக்கு மடக்கா கேள்வி கேட்குறாங்க. இந்த கேள்விக்கெல்லாம் நாம் பதிலளித்தோம் என்றால் ஒன்று தொட்டு ஒன்று அது வளர்ந்துக்கிட்டே போகும். உடைந்த உறவு உடைந்ததுதான், அதற்கு பிறகு ஒட்ட வைக்கவே முடியாது. ஸோ உறவு ரீதியாகவும் அது பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தும், அரசியல் ரீதியாகவும் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தும் என்று நினைத்து அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் இங்கே பேச வேணாம், திருநெல்வேலியில் வந்து நாம் பேசிடுவோம் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் தடுத்து அழைத்து சென்றாரோ என்னமோ தெரியல. ஆனால் அண்ணாமலை அந்த இடத்துல நயினார் நாகேந்திரன் அவர்கள் பேட்டி அளிக்காம அழைத்து சென்றது மாஸ் சம்பவம். ஏன் தெரியுமா? நயினார் நாகேந்திரன் இடத்துல போயிட்டு செய்தியாளர்கள் முதல்ல ஒரு கேள்வி கேட்குறாங்க. என்னங்க, நம்முடைய பன்னீர்செல்வம் அவர்கள் ஆறு முறை ஃபோன் பண்ணியும் நீங்கள் எடுக்கவே இல்லையா, நம்முடைய பிரதமர் அவர்களை சந்திக்க வேண்டும், அதுக்கு ஒரு ஏற்பாடு பண்ணி கொடுங்க அப்படின்னு உங்களுக்கு தான் பன்னீர்செல்வம் அவர்கள் ஃபோன் பண்ணியிருக்கிறாரு, ஆனால் நீங்கள் ஃபோனையே எடுக்கலையாமே அப்படின்னு வந்து நயினார் நாகேந்திரன் கிட்ட கேள்வி கேட்கின்றார்கள் பத்திரிகையாளர்கள். அதுக்கு நயினார் நாகேந்திரன் அவர்கள் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, ஃபோன் பண்ணாரா? அப்படி ஒரு ஃபோனு எனக்கு வரலையே. என்னுடைய உதவியாளர்கள் கூட ஃபோன் பண்ணதாக என்கிட்ட சொல்லவே இல்லையே. அப்படி ஃபோன் வந்திருந்தா நிச்சயமாக நான் வந்து நம்முடைய பன்னீர்செல்வம் அவர்கள் பிரதமரை சந்திப்பதற்கான ஏற்பாடை நான் செஞ்சிருப்பேன் அப்படின்னு சொன்னார். அது மட்டும் இல்லாமல் குறுஞ்செய்தியும் உங்களுக்கு அனுப்பினாருங்களாம். ஆனால் அந்த குறுஞ்செய்தி கூட வரலைங்களா அப்படின்னு சொல்லுகின்ற போது அவர் சொல்கிறது மட்டும்தான் உண்மை. அதற்கான ஆவணங்கள் எதுவுமே இல்லை. நம்முடைய பன்னீர்செல்வ இடத்துல சட்டமன்றம் நடக்கின்ற போது பல முறை நான் பேசியிருக்கேன், பல முறை ஃபோன் பண்ணி பேசியிருக்கேன், நேரடியாக பேசியிருக்கேன். அப்போதெல்லாம் பல விஷயங்களை பகிர்ந்து கொள்வோம். அப்படி இருக்கும்போது எனக்கும் பன்னீர்செல்வம் அவர்களுக்கும் என்ன பிரச்சனை? அது மட்டும் இல்லை, கூட்டணி விட்டு வெளியே போகிறேன் அப்படின்னு சொல்லி போட்டார். முதலமைச்சரை சந்திக்க போகிறாரு. அதுக்கு முன்னால் கூட நான் வந்து ஃபோன் பண்ணி நம்முடைய பன்னீர்செல்வத்து இடத்துல பேசினேன். அப்போ சொல்லியிருக்கலாமே, என்னங்க இது, நான் வந்து மோடி அவர்களை சந்திக்க வேண்டும் என்று ஃபோன் பண்ண ஒரு முறை கூட நீங்கள் எடுக்கவே இல்லையே, இதெல்லாம் நியாயமாக இருக்குமா அப்படின்னு அப்போ சொல்லியிருக்கலாம் இல்லையா? ஆனால் இன்னைக்கு மட்டும் வந்து சொல்கிறாரு, இதெல்லாம் நியாயமாக இருக்குமா அப்படின்னு வந்து நயினார் நாகேந்திரன் அவர்கள் சொல்கிறாரு. அவர் ஃபோன் பண்ணேன் அப்படின்னு சொல்கிறாரு பாருங்க, அது மட்டும்தான் ஆதாரமாக இருக்கும், வேற எதுவும் ஆதாரமாக இருப்பதுக்கான வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு திடீர்னு போய் ஒரு முதலமைச்சரை சந்திச்சிட முடியுமா? அரை மணி நேரத்துக்கு மேலாக உக்காந்து பேச முடியுமா? நலன் மட்டுமா விசாரிக்கப்பட்டாங்க? ஏன் அதை பூங்காவிலே விசாரித்திருக்கலாமே, வீட்டுக்கு போய் தான் விசாரிக்க வேண்டுமா? அவ்வளவு நல்வுறவா அதிமுக மற்றும் திமுக இடையில கடந்த காலங்களில் அப்படின்னு விலாவரியா வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய நயினார் நாகேந்திரன் அவர்கள் பன்னீர்செல்வத்தினுடைய செயல்பாடுகள் மீது அதிருப்தி அடைந்து நிறைய கருத்துக்களை வச்சார். அதோட கடைசியில் பன்னீர்செல்வம் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஆயிரம் குற்றச்சாட்டு வைக்கலாங்க, ஆனால் நான் அவர் மீது எந்த குற்றச்சாட்டும் வைக்க மாட்டேன். நான் இப்போ எழுப்பின எல்லா கேள்விகளும் வந்து பொதுத்தளத்தில் பொதுமக்கள் வைக்கின்ற கேள்வி. திமுகவுடன் மனசளவில் எப்பயோ இணைந்து விட்டாரு, மறைமுகமாக பல முறை பேசியிருக்கின்றாரு. அதனுடைய வெளிப்பாடு தான் முதலமைச்சர் சந்திக்க போறேன்னு சொன்ன பிறகு அன்னைக்கே திடீரென போய் சந்திச்சுட்டு பேசிட்டு வருகின்றாரு. ஸோ ஏற்கனவே முடிவாகி போனது, அதை தான் பன்னீர்செல்வம் அவர்கள் செயல்படுத்துகின்றார் அப்படின்னு நயினார் நாகேந்திரன் அவர்கள் சொல்லி முடிச்சாருங்க. இது மீண்டும் ஓபிஎஸ் அவர்கள் பாஜக கூட்டணி வருவதற்கு மிகப்பெரிய தடையாக இருக்கும். பிறகு நயினார் நாகேந்திரன் அவர்கள் சொன்ன விஷயத்தை பன்னீர்செல்வத்தாண்ட கொண்டு செல்லுகின்றார்கள் பத்திரிகையாளர்கள். ஏன்னா ரெண்டு பேரும் ஒற்றுமை ஆயிடக்கூடாது, மீண்டும் கூட்டணி உருவாகிடக்கூடாது. எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் நம்முடைய பன்னீர்செல்வமோ டிடிவி தினகரனோ வந்து பாஜக கூட்டணியில இருப்பதில் எனக்கு எந்த விதமான தடையும் இல்லை அப்படின்னு பத்திரிகையாளர் சந்திப்புல தெளிவா சொல்லியிருக்கிறாருங்க.
தூத்துக்குடி பிரச்சாரத்தின் போது கூட இபிஎஸ் அவர்கள் தெளிவாக சொல்லியிருக்கின்றார், நாங்கள் பாஜக கூட்டணியில் இருக்கிறோம், ஆனால் பாஜக கூட்டணியில் ஏகப்பட்ட கட்சிகள் இருக்குது அப்படின்னு நம்ம எடப்பாடி பழனிசாமி எவ்வளவோ இறங்கி வந்திருக்கிறாரு. இப்படி பன்னீர்செல்வம் இருக்கட்டும், எங்கன்னா ஒரு இடத்துல இருக்கட்டும் இந்த என்டிஏ கூட்டணியில அப்படின்னு ஒரு முடிவுக்கு வருகின்ற போது என்னடா இபிஎஸ் திடீர்னு விட்டு கொடுக்கிறாரு, ஒருவேளை கூட்டணியானது மீண்டும் ஒருங்கிணைந்துடுமோ, பன்னீர்செல்வம் வந்துருவாரோ, முக்குலத்தோர் சமூகத்தின் ஓட்டை அதிமுக பாஜக கூட்டணிக்கு வாங்கி கொடுத்துருவாரோ அப்படின்னு நினைச்ச பத்திரிகையாளர்கள் நயினார் நாகேந்திரன் அவர்கள் பேசின விஷயத்தை அப்படியே பன்னீர்செல்வத்தாண்ட கொண்டுட்டு போறாங்க. இந்த ஊடகத்துக்கு அதிமுக மீது இத்தனை ஆண்டு காலம் அக்கறை இல்லையா? இந்த ஊடகத்துக்கு இத்தனை ஆண்டு காலம் பாஜக மீது அக்கறை கிடையாதா? இத்தனை ஆண்டு காலம் பன்னீர்செல்வத்தை பற்றி எத்தனை முறை பேசியிருக்காங்க? பன்னீர்செல்வத்துடைய நலனை எத்தனை முறை பேசியிருக்காங்க? ஏன் அதிமுக பாஜக கூட்டணி தொடர்பாக புலனாய்வு செய்து கொண்டிருக்கின்றார்கள்? இங்க கேட்கறது அங்கேயும், அங்க கேட்கறது இங்கேயும் எதுக்காக செஞ்சிட்டு இருக்காங்க? எல்லாமே வந்து கலகமூட்டுற வேலை தானே. சரி, பன்னீர்செல்வத்தாண்ட போயிட்டு நயினார் நாகேந்திரனுடைய விஷயத்தை கேட்குறாங்க. அதுக்கு நம்முடைய பன்னீர்செல்வம் அவர்கள் செல்போனே எடுத்து காட்டுறார். செல்போனே எடுத்து காட்டி பாருங்க, மெசேஜ் அனுப்பிச்சிருக்கிறேன், ஆனரபிள் ஏடிஎம்கனுடைய கோஆர்டினேட்டர் சந்தித்து பேசணும் அப்படின்னு இங்கிலீஷில் வந்து பார்த்தீங்கன்னா மெசேஜ் அனுப்பப்பட்டிருக்குது ஜூலை இருபத்தி நான்காம் தேதி. அது நம்ம நயினார் நாகேந்திரனுக்கு தான் அனுப்புனாரா இல்லை வேற யாருக்காவது அனுப்புனாரான்னு தெரியல. ஆனால் மெசேஜ் மட்டும் ஜூலை இருபத்தி நான்காம் தேதி போயிருக்குது. அது மட்டும் இல்லை, இன்னொரு செய்தியும் போயிருக்குது ஜூலை பன்னிரெண்டாம் தேதி. அப்போது யாருக்கு அனுப்புனாருன்னு தெரியல. ஒரே வேலெட்டில் காட்டுறதுனால ஜூலை பன்னிரெண்டாம் தேதியும் வந்து நயினார் நாகேந்திரனுக்கு அனுப்புனாரா, ஜூலை இருபத்தி நான்காம் தேதியும் நயினார் நாகேந்திரனுக்கு அனுப்புனாரா என்ன தெரியாது. ஆனால் பன்னீர்செல்வத்தன் செல்போன்லேருந்து ரெண்டு மெசேஜ் போயிருக்குது, டேட்டோட பன்னீர்செல்வம் அவர்கள் காட்டுறார். அதுக்கப்புறம் அவர் பேசவே இல்லை, கடந்து போறார். இப்படி டேட்டோட மெசேஜை காட்டின விஷயத்தை தான் போயிட்டு மீண்டும் நயினார் நாகேந்திரத்துல கேள்வி எழுப்ப பார்க்குறாங்க. கடைசி வரைக்கும் பரபரப்பாக செய்திகள் இருக்கணும். ரெண்டாவது, நயினார் நாகேந்திரனும் பன்னீர்செல்வமே வந்து பார்த்தீங்கன்னா சண்டை போட்டுக்கணும். இப்போ பன்னீர்செல்வத்தை பொறுத்த வரைக்கும் முக்குலத்தோர் சமூகத்தினுடைய பிரதிநிதியாக அந்த மக்கள் பார்க்குறாங்களா தெரியல. அதனால பன்னீர்செல்வத்தை கருவறுத்தது நயினார் நாகேந்திரன். சொந்த சாதிக்காரனே பன்னீர்செல்வத்தை வந்து பார்த்தீங்கன்னா பாஜக கூட்டணியிலிருந்து விரட்டி அடிச்சிட்டான். அவன் நினைச்சிருந்தான்னா கண்டிப்பாக பன்னீர்செல்வத்தை மோடியுடன் சந்திக்க வைத்திருக்கலாம், அதை தவற விட்டுட்டாங்க அப்படின்னு முக்குலத்தோர் சமூக மக்களிடையே கொண்டு போய் சேர்க்கணும். அதிமுக பாஜக கூட்டணி தொடர்பாக நெகட்டிவ் இமேஜ் தான் கொண்டு போய் சேர்க்கணும் என்பதற்காக மீண்டும் பன்னீர்செல்வம் காட்டின மெசேஜ் தொடர்பாக நயினார் நாகேந்திரன் கிட்ட வந்து மீண்டும் கேட்குறாங்க. நயினார் நாகேந்திரனை பொறுத்த வரைக்கும் ஏங்க மெசேஜ் எல்லாம் காட்ட வேணாங்க, ஏதாவது லெட்டர் இருந்தால் காட்ட சொல்லுங்க அப்படின்னு ஆரம்பிக்கிறார். அந்த தருணத்தில் தான் அண்ணாமலை அவர்கள் சூழ்நிலையை நல்லா புரிஞ்சுக்கிறார். ஊடகம் ட்விஸ்ட் பண்ணி விடுது, குளிர்காய நினைக்கிறாங்க, பேச தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஊடகத்தை பற்றி நன்றாக தெரிந்தவர். நம்ம ஒன்று பேசுவோம், ஆனால் அவங்க ஒன்று நினச்சிக்கிட்டு வாக்குவாதம் பண்ணுவாங்க, சண்டை போடுவாங்க. என்னதான் பாஜக கூட்டணியிலே வந்து பார்த்தீங்கன்னா ஊடகத்தினுடைய ஆதரவாளர்கள் இருந்தாங்கன்னா, இல்லை ஊடகத்தினுடைய ஓனர்களே இருந்தாலும் கூட, ஆனால் ஊடகத்தில் இருக்கக்கூடிய நெறியாளர்களும் வேலை செய்கிறவங்களும் திமுகவுக்கு விசுவாசமாக இருக்கிறாங்க. அதனால நிச்சயமாக தேசியவாதிகளையோ இல்லை பாஜகவினரோ இல்லை அதிமுகவினரோ அவங்க நேசிக்கவே மாட்டாங்க. அவங்களுடைய அஜெண்டா முழுக்க முழுக்க மீண்டும் திமுக ஆட்சி கொண்டு வர வேண்டும். அதுக்கு என்ன வேலையை பார்க்கணுமோ எல்லா வேலையும் பார்க்குறாங்க. அது அண்ணாமலை அவர்கள் தெளிவாக புரிஞ்சுக்கிட்டார். வார்த்தை முத்தக்கூடாது. ஏன்னா டிடிவி தினகரன் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு கோரிக்கை வச்சிருக்கார். பாஜகவுடைய மேலிட பொறுப்பாளர்களாக இருக்கலாம், மாநில தலைவர்களாக இருக்கலாம், இல்லை டெல்லியில் இருக்கக்கூடிய தலைவர்களாக இருக்கலாம், மீண்டும் நம்முடைய பன்னீர்செல்வம் அவர்களை பாஜக கூட்டணிக்கு கூப்பிட்டுக்கிட்டு வரணும். நான் அம்மாவுடன் பழகினவங்க, அதனால் அம்மாவுடைய கொள்கைக்கு விரோதமாக நான்லாம் திமுக பக்கம்லாம் போகவே மாட்டேன். பன்னீர்செல்வம் அப்படிதான் நினைக்கிறேன், தவறான முடிவு எடுக்க மாட்டார். ஆனால் என்டிஏ கூட்டணி விட்டு வெளியே போனது துரதிருஷ்டவசமானது, வருத்தத்துக்குரியது அப்படின்னு டிடிவி தினகரன் அவர்கள் தெளிவாக சொல்றார். நான் பன்னீர்செல்வத்துடன் தொடர்ந்து பேசிக்கிட்டு தான் இருக்கிறேன். அதனால பன்னீர்செல்வம் அவர்கள் இங்கே வருவார் என்ற நம்பிக்கை இருக்குது. பாஜக தலைவர்கள் பேசி கூட்டு வரணும் அப்படின்னு டிடிவி தினகரன் சொல்றார். ஊடகத்துக்கு எவ்வளோ வன்மம் இருந்தா, அந்த செய்தியாளருக்கு உள்நோக்கம் இருந்தா டிடிவி தினகரன் கிட்ட எடப்பாடி பழனிசாமி சொல்லாத ஒரு கேள்வியை கேட்குறாங்க. என்ன கேள்வி தெரியுமா? நாங்க பாஜக கூட்டணியில் இருக்கிறோம், பாஜக எங்க கூட்டணியில் இருக்குது, ஆனா இன்னும் புதிய கட்சிகள் வரும், டிடிவி தினகரன் மற்றும் பன்னீர்செல்வம் அவங்கெல்லாம் எங்க கூட்டணியில் இல்லை அப்படின்னு இபிஎஸ் சொன்னாருங்க அப்படின்னு இபிஎஸ் சொல்லாத ஒரு பதிலை கேள்வியாக்கி டிடிவி தினகரன் கிட்ட கேட்குறாங்க. இப்ப டிடிவி தினகரன் அவர்களை பொறுத்த வரைக்கும் என்ன நினைப்பாரு? அந்த ஆளு பட்டும் திருந்தலை போல இருக்குதே, மீண்டும் மீண்டும் நாங்கள் கூட்டணி இல்லை கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. நாங்கள் நாடாளுமன்ற தேர்தலிருந்தே கூட்டணியில் இருக்கிறோம், இந்த இபிஎஸ் ஏன் இப்படி சொல்றாரு? அம்மாவுடைய தொண்டர்களும் அம்மாவுடைய நிர்வாகிகளும் ஒரு இடத்துல கூட்டணி மூலமாக ஒன்றிணைந்தால் கூட இந்த திமுக என்ற தீய சக்தியை வீழ்த்தலாம் என்று எவ்வளவோ விட்டு இறங்கி வந்தாலும் ஏன் இந்த எடப்பாடி பழனிசாமி இப்படியே பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு நினைப்பாங்களா இல்லையா நம்முடைய தினகரன்? அதனால தான் ட்விஸ்ட் பண்றதுக்காக இபிஎஸ் சொல்லாத பதில கேள்வியா கேட்குறாங்க. ஆனால் டிடிவி தினகரன் நல்லா புரிஞ்சுக்கிட்டார். நீங்க பரபரப்பா ஏதாவது செய்தி போகணும் என்பதற்காக என்னுடைய வாயை நோண்டுறீங்க, நான் அதுக்கெல்லாம் இடம் தரவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி போட்டார். ரெண்டாவது இபிஎஸ் அப்படி சொன்னாருங்களா, அவருடைய கேள்விக்கெல்லாம் நான் பதில் சொல்ல மாட்டேன் அப்படின்னு கடந்து போயிட்டார். ஏன்னா ஒன்று தொட்டு ஒன்று பிரச்சனை ஆகும்னு சொல்லிட்டு நல்லா தெரியுது. இந்த ஊடகம் எப்போதும் சரி ஜெயலலிதா இருக்கின்ற காலத்திலிருந்தே வந்து அதிமுக பக்கம் நின்றதே கிடையாது. அதிமுகவில் இருக்கிறவங்க அவங்களுடைய ஆளுமையினாலும் அவங்களுடைய ஆட்சியினுடைய திறத்தினாலும் மட்டுமே தொடர்ச்சியாக வெற்றி பெறுவாங்க. எம்ஜிஆர் வந்து தனியே பிரிந்து வந்து கட்சி தொடங்குகின்ற பொழுது கூட அன்றைக்கு இருந்த அச்சு ஊடகங்களும் செய்தி ஊடகங்களும் வானொலி செய்தி ஊடகங்களும் உறுதுணையாக இல்லை, எம்ஜிஆருக்கு எதிராகவே இருந்தாங்க. படம் ரிலீஸ் பண்ணுறதுக்கு கூட எம்ஜிஆருக்கு எதிராக இருந்தது ஊடகம் அன்றைய காலகட்டத்தில். ஆனால் எம்ஜிஆர் மக்கள் செல்வாக்குடன் வெற்றி பெற்றார். அதனால் அன்றையிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் அதிமுக ஊடகம் உறுதுணையாக இல்லை, பாஜகவுக்கு என்றைக்குமே இருந்ததில்லை. ஆனால் இன்னைக்கு ஒரு பெரிய கூட்டணி உருவாயிடும் போல் இருக்குது. சமுதாயத்துடைய வாக்குகளை ஒருங்கிணைப்பாங்க போல் இருக்குது. அதிமுக குறைந்த வாக்கு வித்தியாசத்தில் தான் எப்போதும் தோத்துக்கிட்டு வருது. இந்த சட்டமன்ற தேர்தலில் எடப்பாடி பழனிசாமிக்கு தாறுமாறாக கூட்டம் கூடுது. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இவங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்தாங்கன்னா அவ்வளோதான் சோலி முடிச்சுவாங்க போலன்னு சொல்லிவிட்டு பத்திரிகையாளர்கள் நம்முடைய நயினார் நாகேந்திரனையும் நம்முடைய பன்னீர்செல்வத்தையும் வச்சு கேம் விளையாட பார்த்தாங்க. நம்ம அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் அமைதியாக இருங்க, உங்கள் கேள்விக்கு எல்லாமே வந்து திருநெல்வேலியில் பதிலளிப்பார்னு சொல்லிவிட்டு அழைச்சிட்டு போயிட்டார். அழைச்சிக்கிட்டு போயிட்டு இந்த ஊடகத்தினுடைய உள்நோக்கம் என்ன என்பதை பற்றி எனக்கு தெரிந்து நயினார் நாகேந்திரனுக்கு அனுபவமே இருந்தாலும் அதிகமாக பத்திரிகையாளர்களை எதிர்கொண்டவர் அண்ணாமலை. அதுவும் ஆவேசமாகவும் அமைதியாகவும் பல்வேறுபட்ட சூழ்நிலைகளை எதிர்கொண்டவர். பல தருணங்களில் வந்து பார்த்தீங்கன்னா பத்திரிகையாளருடன் மோதி கொண்டவர். அப்படியாப்பட்டவர் வந்து பத்திரிகையாளருடைய மனநிலையை எடுத்து சொல்லியிருப்பார்னு நினைக்கிறேன். இனிமே நயினார் நாகேந்திரன் அவர்கள் பன்னீர்செல்வத்தை பற்றி பேச மாட்டார். ஆனால் பன்னீர்செல்வத்தை பொறுத்த வரைக்கும் முதலமைச்சரை ஏன் போய் சந்திச்சாரு அப்படின்ற எண்ணம் டிடிவி தினகரனுக்கும் இருக்கிறது, நயினார் நாகேந்திரனுக்கும் இருக்கிறது, ஏன் தமிழிசை சவுந்தரராஜனுக்கும் இருக்கிறது. அவசரப்படுறாரு பன்னீர்செல்வம். அமைதியாக இருக்க வரைக்கும் இருந்தார். ஆனால் இவ்வளோ அவசரம் காட்ட வேண்டியது ஏன் அப்படின்னு நம்முடைய தமிழிசை சவுந்தரராஜன் கூட கேட்டிருக்காங்க. ஆனால் பன்னீர்செல்வம் என்ன நினைக்கிறார் தெரியுமா? எனக்கு இன்னும் அரசியல் இருக்குது, என்னுடைய கெத்து என்னன்னு பார்க்குறியா, என்னுடைய அரசியல் முடிந்து விடவில்லை அப்படின்னு காட்டுறதுக்காக மட்டும்தான் எதிர்முகாம போய் சந்திச்சிருக்கார். இதன் மூலமாக பன்னீருக்கு அரசியல் இல்லைன்னு சொல்லிட்டு எவன் நினைச்சானோ அவன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா என்னை எப்படி முதலமைச்சர் வரவேற்கிறார் பார்த்தியா அப்படின்னு அவருடைய கெத்தை காட்டுறதுக்கு. ரெண்டாவது, எனக்கு செல்வாக்கு இல்லைன்னு சொல்லிட்டு எவன் நினைச்சாலும் சரி எனக்கு செல்வாக்கு இருக்குது பார்க்குறியா அப்படின்னு காட்டுறதுக்காக தான் திமுக கூடாரத்தில் போயிட்டு தன்னுடைய தன்மானத்தை அடகு வச்சிருக்கிறார் பன்னீர்செல்வம். ஸோ பன்னீர்செல்வத்தை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய சுயநலத்துக்காக என்ன வேணுமானாலும் செய்வார். ஆனால் நாம் அப்படி செய்ய முடியாது. அதனால தான் அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் அண்ணே அரசியலில் நாகரிகமாக இருக்கலாம்னு நினைக்கிறீங்களா? பன்னீர்செல்வத்தினுடைய மேட்டரில் தலையிடாதீங்க, பத்திரிகையாளர் கேட்கின்ற கேள்விக்கு பதில் சொல்லாதீங்க, அமைதி வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பன்னீர்செல்வத்தின் மீது என்னை விட பாசம் காட்டினது யாருமே இல்லை. கடைசியில் என்கிட்ட கூட சொல்லாமல் போய் முதலமைச்சரை சந்திச்சிருக்காருன்னா அந்த பன்னீர்செல்வம் யார் என்பது எனக்கு தெரிஞ்சு போச்சு, பதிலளிக்காதீங்க வாங்க அப்படின்னு ஊடகம் ட்விஸ்ட் பண்ணுறதும் ஊடகம் கலகம் மூட்டுறதும் ஊடகம் கூட்டணியை உடைக்க ஆசைப்படுறதும் அண்ணாமலை புரிஞ்சுக்கிட்டு தான் நயினார் நாகேந்திரன் அவர்கள் பேட்டியளிக்க வேண்டாம் என்று அழகாக அழைச்சின்னு போயிட்டாரு. ஸோ இந்த சம்பவத்தினால அதிமுக கூட்டணியில் தேவையில்லாத கலகம் வருவது தடுக்கப்பட்டிருக்குது. ஸோ அரசியலையும் சரி ஊடகத்தையும் சரி அண்ணாமலை தெளிவாக புரிந்து வைத்திருக்கின்றார். இந்த மனுஷன் பிரச்சாரத்துக்கு வந்தார்னா அதிமுக பாஜக கூட்டணி வெற்றி பெறும். நீங்க என்ன சொல்றீங்க? நன்றி நண்பர்களே.